வணக்கம் தலைமையிலே. இலக்கு கொலைகள், அதாவது அதாவது இலக்கு அழித்தொழிப்புகள் சொல்லுவாங்க. ஒரு தேசம் உலக அளவில் சிறப்பாக இருக்கிறது, நம்பர் ஒன்னா ஒற்றுமையா உயருது அப்படின்னா அதற்கு எதிரியாக துரோகியாக செயல்படும் இந்த பயங்கரவாதிகளை, திருந்தாத பயங்கரவாதிகளை நிச்சயமாக இலக்கு அழிப்பு செய்ய வேண்டும். அதில் மாற்று கருத்தே இல்லை. இதில் உலகத்திலேயே முதல் இடத்தில் இருப்பது இஸ்ரேலுடைய மொசாத் தான். இவர் இவர்களுக்கு பக்கமா வேற எந்த ஒரு நாட்டு உளவுத்துறையும் நெருங்க கூட முடியாது, பக்கத்திலேயே போக முடியாது. அந்த அளவுக்கு இலக்கு படுகொலை பண்ணியிருக்கிறாங்க. இந்தியாவில் சமீப சமீப காலமாக கணிசமாக பண்றாங்க. இஸ்ரேல் வந்து இது ஏன் இவ்வளவு அதிகமாக பண்றாங்கன்னா அவர்களுக்கு எதிரிகள் அதிகம். இஸ்ரேலை சுற்றி இருபதுக்கு மேற்பட்ட அரபிய பயங்கரவாத நாடுகள் இருக்கு. அதுபோக இஸ்லாமிய நாடுகள் அனைவரும் எதிரிகள் தான். உலகில் உள்ள அனைத்து அரபிய இஸ்லாமிய மக்களும் இந்த இஸ்ரேலை, இந்த யூத மக்களை எதிரிகளாக தான் பார்ப்பாங்க. அது ஏனே தெரியாது. ஒரு சின்ன ஒரு மக்களை இத்தனை பேர் சூழ்ந்து இருந்து கொண்டு எதிரிகளாக பார்ப்பது மிக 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 தவறான ஒரு விஷயம். அதனால இஸ்ரேலுக்கு வேற வழி இல்லை. இஸ்ரேல் பொதுமக்களை ஒழிக்க நினைப்பவர்களை தேடி பிடிச்சு அவங்க எங்க இருந்தாலும் கொன்றுவாங்க. உலகத்துல எங்க இருந்தாலும் போய் கொல்றாங்க. இது வந்து இஸ்ரேலுக்கு மட்டுமே ஒரு பயன்பாடுள்ள காரியம் சொல்லக்கூடாது. உலக முழு உலகம் முழுவதுமே இந்த இலக்கு ப படுகொலைகள், இஸ்லாமிய அரபிய பயங்கரவாதிகளை கொல்வது உலக மக்களுக்கு நன்மை பயக்குன்னு சொல்லணும். ஏன்னா நம்ம பகல்காம்ல ஒரு தாக்குதல் நடந்துச்சு. அப்பாவி இந்திய மக்கள் மீது ஒரு பயங்கரமான கோழைத்தனமான தாக்குதல் நடந்துச்சு. அது தாக்குதல் நடப்பதற்கு சிறிது காலம் முன்னால இந்த பாலஸ்தீன ஹமாஸ் பயங்கரவாதிகள் அந்த காஷ்மீருக்கு வந்து அங்க சந்தித்து பேசினார்கள். அங்குள்ள பயங்கரவாத தலைவர்களை சந்தித்து பேசினாங்கன்னு ஒரு தகவல் வெளியானது. அதுக்கப்புறம் தான் அவ்வளோ பெரிய படு படுகொலை தாக்குதல் நடந்துச்சு. இப்போ போன வாரம் லக்சர் இ தொய்பா என்ற பயங்கரவாத இயக்கம் ஒரு விழாக்கு அழைப்பு கொடுத்திருந்தாங்க. அதுக்கு சிறப்பு விருந்தினராக இப்பொழுதுமே ஹமாஸை சேர்ந்த ஒரு பயங்கரவாத தலைவன், வெள்ளை பன்றியை போல கொளுத்திருந்தான், அவன் அங்க வந்திருந்தான். நிச்சயமாக மத்திய அரசு உளவுத்துறை நிச்சயமா கண் கண்காணிங்க. இவர்கள் வந்துவிட்டு போன பிறகுதான் மிகப்பெரிய பிரச்சனைகள் இந்தியாவுக்குள் நடக்கும். ஆக மொத்தம் இஸ்ரேல் வந்து இந்த இஸ்லாமிய அரபிய பயங்கரவாதிகளை கொல்லுவது இஸ்ரேலுக்கும் நல்லது, உலகத்தில் உள்ள அனைத்து அப்பாவி மக்களுக்கும் இந்தியாவிற்கும் சேர்த்து மிக மிக நல்லது. இந்த இலக்கு அழிப்பு வந்து உலகத்தில் புகழ் பெற்றதா அமைந்தது. எனக்குமே ரொம்ப பிடித்தமானது. என் நெஞ்சை விட்டு விலகாமல் இருந்த ஒரு இலக்கு படுகொலை இது. இந்த இலக்கு படுகொலையில அநேகற்றை தெரிந்து கொள்ளலாம். எப்படி வியூகம் அமைக்கிறார்கள், எங்கோ இருக்க ஒருத்தனை கொல்வதற்கு எப்படி வியூகம் அமைக்கிறார்கள், அந்த திட்டத்தை எப்படி செயல்படுத்துகிறார்கள், அப்புறம் அந்த இலக்கை வந்து எப்படி ஒரு கொடூரமாக கொல்றாங்க. நீங்க வந்து படிப்பீங்க, சல்லடை ஆக்கப்பட்டான் அப்படின்னு படிப்பீங்க செய்திகள்ல. இதுல அந்த பயங்கரவாதி நிஜத்திலேயே சல்லடை ஆக்கப்பட்டான். அதே சமயத்துல கூட இருக்கிற அவனுடைய குடும்பத்தை பத்திரமாக பாதுகாக்கிறாங்க அவ்வளோ பெரிய தாக்குதல்லையுமே. இதெல்லாம் எப்படின்னு சொல்லி இந்த இலக்கு படுகொலையில பார்க்கலாம். இதுல கொல்லப்பட்ட நபரின் பேரு நபரின் பெயர் கலீல் கலீல் இப்ராஹிம் அல் வசீர். இவனுக்கு ஒரு இன்னொரு பேர் இருக்கு, அபு ஜிஹாத். அப்படின்னா ஜிஹாத்துக்கெல்லாம் தகப்பன் என்று அர்த்தம். இந்த இதுல வந்து இனி அபு ஜிஹாத்னே பேசலாம். இவனுக்கு மனைவியும் ஐந்து குழந்தைகளும் உண்டு. மனைவியோட பேர் வந்து இன்தசார் அல் வசீர். அந்த மனைவிக்கு இன்னொரு பேர் இருக்கு, உம் ஜிஹாத். உம் ஜிஹாத்னா பெண் ஜிஹாத்னு அர்த்தம். இல்ல ஒரு மகனோட பேரை மட்டும் சொல்றேன், அவன் பேர் ஜிஹாத் அல் வசீர். அவன் பேரே ஜிஹாத் தான். இப்படி இதை போன்ற நபர்களின் மத்தியில இஸ்ரேல் இவ்வளவு பத்திரமாக வாழ்வது உலக அதிசயம் சொல்லலாம். இவன் மட்டுமல்ல, இதை போன்ற ஆயிரக்கணக்கான பல ஆயிரக்கணக்கான பயங்கரவாத தலைவர்கள் உண்டு. அந்த பயங்கரவாதிகள் லட்சக்கணக்கில் உண்டு. அந்த மத்தியிலுமே அந்த இஸ்ரேலிய மக்கள் எப்படி பாதுகாப்பாக வாழ்கிறார்கள் என்றாலே அது மிகப்பெரிய உலக அதிசயம்தான். அவன் மனைவியும் மகனும் உயிரோடு இருக்காங்க. அந்த மகன் ஜிஹாத் அல் வசீர் என்பவன் இன்னைக்கு வந்து சர்வதேச நிதி ஆணையம் ஆணையம் ஐநா சபையில இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட்ல அவன் பணிபுரிகிறான். அதோட லட்சணத்தை எல்லாம் பாருங்க. ஒரு பயங்கரவாத தலைவனின் மகன் அங்க பணிபுரிதான், அவன் பேரே ஜிஹாத் என்பதெல்லாம் இதுல சரியான காரியம் அல்ல. இஸ்ரேல் வந்து ஒரு பயங்கரவாத தலைவனை கொல்றாங்க என்றால் கொல்றார்கள் என்றால் பின்னணியில ஒரு நிகழ்வு இருக்கும். இஸ்ரேலிய பொதுமக்கள் பயங்கரவாத தாக்குதலுக்கு உள்ளாகி கொல்லப்பட்டால் அந்த கொன்னவனை நிச்சயமா சம்பவ இடத்துல கொன்றுவாங்க பயங்கரவாதியை. அப்படி இல்லாட்டியுமே தேடி பிடிச்சு அவன் வீட்டுல போய் அவனை கொன்னு அந்த வீட்டையெல்லாம் தரை மட்டம் ஆக்கிடுவாங்க. முன்னமிருந்து இந்த காரியத்தை செய்யறாங்க. அது போக ஒரு பயங்கரவாத தலைவனை நிச்சயமா இதுக்கு பழிக்கு பழியா கொல்லுவாங்க. இது ஒரு ராஜதந்திர நடவடிக்கையா பார்க்கப்படுது இஸ்ரேல் பண்றது. ஏன்னா இந்த மாதிரி பயங்கரவாத தாக்குதல் நடக்கும்போது பயங்கரவாதியும் கொல்றாங்க, ஒரு தலைவனையுமே தேடி போய் எங்கேயாவது கொல்றாங்க போது இஸ்ரேல் மீது தாக்குதல் கொஞ்சம் குறை குறைவாக இருக்குன்னு சொல்லணும். ஏன்னா அந்த பயங்கரவாத தலைவனுக்கு ஒரு பயம் இருந்தது, இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தப்பட்டா அவன் கொல்லப்படலாம் என்ற பயம் அவனுக்குள்ள இயல்பிலேயே வர வச்சாங்க இஸ்ரேல். இது ஒரு மிகப்பெரிய ராஜதந்திர காரியமாக பார்க்கப்படுது. இந்த அபு ஜிஹாத் வந்து இதுவரைக்கும் நடந்த இலக்கு படுகொலையில முக்கியமான நபரில் மிக முக்கியமானவன்.
பிஎல்ஓ அப்படின்னு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, பாலஸ்தீனன் லிபரேஷன் ஆர்கனைசேஷன். பயங்கரவாத இயக்கத்துக்கு, இன்னைக்கு இருக்கிற அனைத்து பயங்கரவாத இயக்கத்திற்குமே தகப்பன் யாருன்னு பார்த்தா இந்த பிஎல்ஓ தான். இதை தோற்றுவித்தது யாசர் அரபத். இந்த பயங்கரவாதிகள் அனைத்து இஸ்லாமிய அரபிய பயங்கரவாதிகளுக்கு காட் ஃபாதர் யாருன்னு பார்த்தா இந்த யாசர் அரபத் தான். இந்த யாசர் அரபத் கையில தான் அந்த பாலஸ்தீனம் என்ற சுதந்திர தேசம் கொடுக்கப்பட்டது நிபந்தனைக்கு உட்பட்டு. அதை மட்டும் அவன் சரியா பயன்படுத்தி அந்த தேசத்தை முன்னேற்றிருந்தா இன்னைக்கு உலகம் பூரா இவ்வளவு சச்சரவு கிடையாது. அனைத்து மக்களுமே, இஸ்ரேலிய மக்கள், பாலஸ்தீனிய மக்கள் சந்தோஷமா வாழ்ந்திருக்கலாம். ஆனா அந்த பயங்கரவாதி அவனால தான் இன்னைக்கு வரைக்கும் பிரச்சனைகள் தொடருது. அவனை பார்த்து வந்ததுதான் ஹமாஸ், இஸ்லாமிக் ஜிஹாத், ஹிஸ்புல்லா, ஹவுதி. இப்படி நீங்க எந்த பயங்கரவாதியும் எடுத்து, பயங்கரவாதி குழுவையும் எடுத்து அவனுக்கு யார் ரோல் மாடல் போய் கேட்டீங்கன்னா யாசர் அரபத் மற்றும் அந்த பிஎல்ஓ தான். இவனுக்கு தான் இன்னைக்கு நடக்கிற இவ்வளோ பிரச்சனைகள், இஸ்ரேலுக்கு எதிராக உலகத்தில் நடக்கும் பிரச்சனைகளுக்கு காரணம் இந்த பிஎல்ஓவும் யாசர் அரபத் தான். இந்த அபு ஜிஹாத் வந்து யாசர் அராபத்துக்கு அடுத்த இடத்துல இருந்தவன். யாசர் அராபத்துக்கு அடுத்து மொத்தத்துல தாக்குதல் நடத்துவதில்லை, ஆப்ரேஷன் ஹெட்னாவே இந்த அபு ஜிஹாத் தான். ஒரு பொதுமக்களை கொல்லும் தாக்குதலுக்கு தலைவனாக இருந்தவன் அபு ஜிஹாத், அவ்வளோ முக்கியமானவன். ஒருவேளை யாசர் அரபத் மரணம் அடைஞ்சிருந்தா இந்த அபு ஜிஹாத் தான் அந்த பிஎல்ஓவை வழி நடத்தும் இடத்துக்கு வந்திருப்பான். அப்போ அவ்வப்போது இஸ்ரேல பொதுமக்கள் கொல்லப்படுவாங்க, அதுக்கு பதிலாக தலைவர்களை கொல்லுவாங்க. அப்படி ஒரு சம்பவம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் வருஷம் மார்ச் ஏழாம் தேதி இஸ்ரேலுக்குள்ள நடந்துச்சு. இஸ்ரேலுக்குள்ள ஊடுருவி வந்த யாசர் அரபத் ஆட்கள், பயங்கரவாதிகள் மூன்று பேர் கண்ணா பின்னான் துப்பாக்கி சூடு நடத்தி ஒரு பொதுமக்கள், இஸ்ரேல் அணுக்கரு உலையில பணிபுரிய சென்ற பொதுமக்கள், யூத மக்கள் இருந்த பஸ்ஸை சிறைப்பிடிச்சாங்க. மூன்று பேர், மூன்று பேருமே இரண்டு இயந்திர துப்பாக்கிகள் ஆளுக்கு வச்சிருந்தாங்க, கையெறி வெடிகுண்டுலாம் வச்சிருந்தாங்க. அந்த நிலைமையிலேயே அந்த பஸ்ஸை பிடிச்சிட்டாங்க. அவனுக்கு அந்த பஸ்ஸை நோக்கி ஓடி வரும்போதே அந்த பஸ் ஓட்டுநர் அந்த கதவையெல்லாம் திறந்து முடிஞ்ச வரைக்கும் அந்த மக்களை தப்பிச்சு ஓட சொன்னாரு. அப்படி இருந்துமே பதினோரு பேர் உள்ள மாட்டிக்கிட்டாங்க பஸ்ல. பத்து யூத பெண்கள், ஒரு யூத ஆண், இவங்கெல்லாம் மாட்டிக்கிட்டாங்க. இப்போ இந்த சிறைச்சாலையில் இருக்கிற இந்த பயங்கரவாதி பிஎல்ஓடைய ஆட்களை விடுதலை செய்ய சொல்லி நிபந்தனை விதிச்சிருந்தாங்க. இந்த பிரச்சனை போகும்போது அந்த பஸ்ல இருந்த அந்த ஆணையும் இன்னொரு பெண்ணையும், இன்னும் இரண்டு பேருமே இஸ்ரேலியர்கள், யூதர்கள், சுட்டு கொன்று வெளியே தூக்கி வீசினாங்க இவனுங்க. அப்ப பொறுமை இழந்த இஸ்ரேல் அரசு, இஸ்ரேல் காவல்துறை, அந்த மற்ற கமாண்டோஸ் வரக்கு முன்னாடியே இஸ்ரேல் காவல்துறையில யாமம் என்று போல் காவல்துறையில ஒரு கமாண்டோ பிரிவு இருக்கு. அந்த கமாண்டோ பிரிவுக்கு உத்தரவு கொடுத்தாங்க, அந்த பஸ்ஸை உடைத்து உள்ள போய் அவர்களை கொல்ல சொல்லி. இந்த ஆப்ரேஷன் வந்து உலக புகழ்பெற்ற ஆப்ரேஷன். இந்த தாக்குதல் தாக்குதலானது வெறும் நாற்பது நொடிகள் தான். நாற்பது நொடிகளுக்குள்ள ஓடி சென்று அந்த பஸ்ல கதவை ஏணியை போல வைத்து மேலே ஏறி கண்ணாடிகளை உடைச்சு உள்ள போய் அந்த மூணு பேரையும் சுட்டு கொன்னாங்க. இந்த நடவடிக்கைக்கு எல்லாம் சேர்த்து நாற்பது நொடி தான் ஆச்சு. இது உலக புகழ்பெற்ற ரெக்கார்டு அப்படிம்பாங்க. யாமம் கமாண்டோஸ் பண்ணது. இவங்க உள்ள போய் அடிக்கும் போது அந்த மூணு பேர்த்துல ஒருத்தன் இன்னொரு யூத பெண்மையை சுட்டு கொன்னான். ஆக மொத்தம் பலி எண்ணிக்கை இரண்டு யூத பெண்கள், ஒரு யூத ஆண் கொல்லப்பட்டாங்க. அந்த மூன்று பயங்கரவாதிகளையும் பஸ்குள்ள வச்சு சுட்டுக் கொல்லப்பட்டாங்க. இந்த சம்பவம் ரொம்ப இஸ்ரேலை உலுக்கிய சம்பவம். ஏன்னா எந்த ஒரு தவறும் செய்யாத அப்பாவி பெண்கள் ஒரு ஆணை கொன்னது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய ஆத்திரத்தை கொடுத்து. இந்த பயங்கரவாதியை சொன்னது போல அந்த இடத்துல வச்சு சுட்டு கொண்டுட்டாங்க. இதனால இதுக்கு பழிக்கு பழியா ஒரு முக்கியமான பயங்கரவாத தலைவனை கொல்லணும்னு நினைச்சாங்க. அப்போ இஸ்ரேல் அரசு மொசாத்துக்கு உத்தரவு கொடுத்த நபர் தான் இந்த அபு ஜிஹாத். இந்த அபு ஜிஹாத்துக்கு அன்றைய காலகட்டத்தில் யாசர் அராபத்துக்கு இருந்தது போன்ற, அந்த பயங்கரவாத தலைவன் யாசர் அராபத்துக்கு இருந்தது போன்றவே மிகப்பெரிய செல்வாக்கு உலகத்தில் உள்ள அனைத்து இஸ்லாமிய அரபு நாடுகள்ல இவன் இரு இவனுக்கு இருந்துச்சு. இவனுடைய வாழ்க்கை வந்து பாலஸ்தீனத்தில் மட்டுமல்ல, பாலஸ்தீனம், அதற்கடுத்து லெபனான், அதற்கடுத்து ஜோர்டான், அதற்கடுத்து ஈராக், அதற்கடுத்து துனிசியா. துனிசியால வச்சுதான் இவன் சல்லடையாக்கப்பட்டான். இப்படி அண்டை நாடுகள் எல்லாம் இவனுடைய புகழ் பரவி அங்கங்க போய் தங்கி அங்க இருந்துகிட்டே இந்த பயங்கரவாதிகளை இஸ்ரேலுக்கு எதிராக, பொதுமக்களுக்கு எதிராக பொதுமக்களை கொல்ல வைப்பது இவனோட வழக்கத்திலேயே இருந்துச்சு. இந்த கொலை நடக்கும், இந்த இந்த இலக்கு படுகொலை நடக்கும்போது இவன் இருந்த இடம் முதல்ல ஈராக். ஈராக் வந்து அன்று கொஞ்சம் பாதுகாப்பு மிக்க நாடா இருந்துச்சு. அந்த ஈராக்குள்ள ஊடுருவி அவனை கொல்வது சற்று சிரமமாக இருந்தது மொசாத்துக்கு. அப்போ ஒரு திட்டத்தை அரங்கேற்றினாங்க. இதான் அந்த திட்டத்தை வந்து புரிந்து கொள்ளணும். ஈராக்குள்ள ஐந்து ஈராக்கியர்கள், இஸ்ரேலியர்கள் அல்ல, ஈராக்கியர்கள் கைது கைது செய்யப்பட்டாங்க. அவங்க என்ன வாக்குமூலம் கொடுத்தாங்கன்னா, நாங்க வந்து மொசாத்துடைய ஆட்கள், இங்கே உள்ள அபு ஜிஹாத்தை கொல்ல நினைத்தோம் அப்படிங்கிற வாக்குமூலம் மட்டும்தான் கொடுத்தாங்க. வேற எதுவுமே அவர்களுக்கு தெரியாது. அவர்களுக்கு அபு ஜிஹாத்தை பத்தியோ மொசாத்தை பத்தியோ எதுவுமே தெரியாது. அதான் மொசாத்துடைய திட்டங்கள் இப்படிதான். யாருக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை மட்டும்தான் அவனுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. எல்லாமே எல்லாருக்கும் இங்க தெரியாது. மொசாத்தோட திட்டம் வெற்றி பெறுவதற்கு அதான் மிகப்பெரிய காரணம். அது அன்னைக்கு வந்து ஈராக் நாளிதழில் மிகப்பெரிய தலைப்பு செய்தியா வந்துச்சு, ஈராக்கியர்கள் அபு ஜிஹாத்தை கொல்ல நினைத்தார்கள் சொல்லி. அப்போ அபு ஜிஹாத்துக்கும் அவன் குடும்பத்துக்கும், அவன் குடும்பத்துக்கு கூட தான் வச்சிருந்தான், மிகப்பெரிய உயிர் பயம் ஏற்பட்டுச்சு. அவனுக்கு ஏற்கனவே தெரியும் அவனை கொல்லுவாங்கன்னு, எந்நேரமும் கொல்லுவாங்கன்னு சொல்லி.
இங்க இவங்க கைதாகி வாக்குமூலம் கொடுத்தது இவனுக்கு மிகப்பெரிய ஒரு உயிர் பயத்தை கொடுத்து இவன் ஒரு முட்டாள்தனமான காரியத்தை பண்ணான். ஈராக்கிலிருந்து இடம்பெயர்ந்து துனிசியா நோக்கி நகர்ந்தான். ஈராக்கிலிருந்து இருந்தா கூட அவனை கொல்வதற்கு சற்று சிரமமா இருந்துச்சு. அன்னைக்கு ஈராக் பாதுகாப்பு மிக்க நாடு. முட்டாள்தனமாக துனிசியாக்குள்ள போய் மாட்டிக்கிட்டான். துனிசியா மிக அழகான நாடு, ஆனா லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்து செல்லும் நாடு. அப்ப அந்த நாட்டுக்குள்ள ஒரு வேற ஆட்கள் ஊடுருவது மிக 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 எளிதான காரியம். ஆனா அங்கேயுமே துனிசியா வந்து மிகப்பெரிய டஃப், மிகப்பெரிய கடினத்தை மொசாத்து கொடுத்தாங்க. எங்க வந்து துனிசியால இந்த தூதர்கள், வெளிநாட்டு தூதர்கள் தங்குறாங்களோ அந்த இடத்துல வச்சு அவனுக்கு ஒரு பங்களா ஒதுக்கி கொடுக்கப்பட்டது, அவனுக்கும் அவன் குடும்பத்துக்கும். இந்த துனிசியாக்கான அமெரிக்க தூதர் அங்கதான் தங்கியிருந்தார் அந்த இடத்துல. பிரான்ஸ் நாட்டு தூதர் அங்கதான் தங்கியிருந்தாரு. மிக கடினமான பாதுகாப்புக்கு உட்பட்ட பகுதி. எந்நேரமே ரோந்து சுத்திக்கிட்டு இருப்பாங்க அந்த பகுதியில். அதனால அவனுக்கு அங்க ஒரு பங்களா கொடுத்துருந்தாங்க. ஆனா அங்கேயுமே அவனுக்கு உயிர் பயம். அவன் துனிசிய அரசுகிட்ட அபுஜிகா சொன்னான், என்னை வந்து வேற எங்கேயாவது மாத்துங்க அப்படிங்கும்போது அவங்க சொன்னாங்க, துனிசியாலேயே பாதுகாப்பான இடம் இதுதான், இதுக்கு மேல இடமே கிடையாது, அதனால நீ கட்டாயமாக அங்கதான் இருக்க வேணும்னு சொல்லி அவனை குடும்பத்தோடு தங்க வச்சிருந்தாங்க. ஆனா துனிசியா அரசு அங்க ஒரு கோட்டையை விட்டாங்க. அந்த பங்களா, அவனோட பங்களாக்கு பின்புறம் தான் கடல் இருந்தது. அவன் ஜன்னலை பின்னாடி ஜன்னலை திறந்து பார்த்தா கடலை பார்க்கலாம். ஒரு அழகான பங்களா. ஆனா இந்த கடல் தான் அவனுக்கு மிகப்பெரிய ஆபத்தா மாறிச்சு. இந்த துனிசியா அந்த விஷயத்துல கோட்டை விட்டாங்கன்னு சொல்லணும். இந்த சம்பவம், இந்த சல்லடையாக்கிய சம்பவம் பதினாறாம் தேதி ஏப்ரல் மாசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் வருஷம் நடந்துச்சு. கடைசி, அதாவது அந்த பேருந்து மீது, பஸ் மீது தாக்குதல் இஸ்ரேல் நடந்தது நாற்பது நாள்ல இவனை முடிச்சு காமிச்சாங்க. இஸ்ரேலிருந்து துனிசியா கடல் வழியாக மூவாயிரத்தி எழுபத்தி ஏழு கிலோமீட்டர்கள் வரும். இந்த தாக்குதலை வந்து மொசாத்தை சேர்ந்த கிதோன் கமாண்டோஸ் இதுல ஈடுபட்டாங்க. அது போக சையத்தத் மட்கால்பாங்க, இது வந்து இஸ்ரேல் கடற்படையின் கமாண்டோஸ். ஏன்னா அது கடல் வழியா போறதுனால கடற்படையை சேர்ந்த கமாண்டோஸ் ஈடுபட்டாங்க. மேலும் சையத்தத் மட்கால் அப்படிம்பாங்க, இது மிக புகழ்பெற்ற மொத்த கமாண்டோ யூனிட். இது இதுல இருந்துமே கமாண்டோஸ் வந்து இதுக்கு போனாங்க. இதற்கு தலைவராக நாகும் லேப் என்பவர் இஸ்ரேலில் செயல்பட்டார். அவருமே இதை பத்தி பேட்டியை கொடுத்திருக்காரு. இந்த படுகொலை சம்பவம் நடந்தப்ப இந்த அபு ஜிகாத் கூட அவருடைய மனைவி இந்த உம் ஜிகாத்தும் கூட இருந்தாங்க. அவர்களும் அவர்களும் பேட்டி கொடுத்தாங்க. இந்த இருவரின் பேட்டி வழியா இதை நம்ம பார்க்க முடியும். இஸ்ரேலிருந்து துனிசியா மூவாயிரத்தி எழுபத்தி ஏழு கிலோமீட்டர்கள். ஒரு மிகப்பெரிய படகு, மிகப்பெரிய பிரம்மாண்ட படகை வந்து அதாவது உருத்தோற்றத்தை மாற்றி, அது வந்து இஸ்ரேல் படகு போல இல்லாம ஒரு அரபிய படகை போல மாற்றி அந்த படகுக்குள்ள விரைவாக செல்லக்கூடிய போட் மாங்க, சின்ன சின்னதாக இருக்கும், மிக வேகமாக போக போகக்கூடியது. அதை ஏற்றிக்கிட்டு ஒரு மிகப்பெரிய கமாண்டோ குரூப் படைகளை ஏற்றிட்டு துனிசியா நோக்கி போனாங்க. இதுல அசால்ட் டீம் அப்படிம்பாங்க. களத்தில் அந்த சம்பவ இடத்துல போய் தாக்குதல் நடத்துவது அசால்ட் டீம். அதுல இதுல வந்து இருபத்தி ஆறு கமாண்டோக்கள் இடம்பெற்றிருந்தாங்க. கிதோன்ல இருந்து சேத்தத் மட்கால இருந்து சேத்தத் மட்கால இருந்து இதுல கமாண்டோஸ் இதுல ஈடுபட்டிருந்தாங்க. அதுபோக கணிசமான எண்ணிக்கையில பிற கமாண்டோக்கள் அந்த பெரிய படகுல இருந்தாங்க. ஒருவேளை சண்டை பெருசா மாறிச்சு, திரும்பி வரும்போது அவங்க எல்லாம் துரத்திட்டு வந்தா மிகப்பெரிய தாக்குதல் நடத்தக்கூடிய படைகளையே அவங்க உள்ள வச்சுட்டு தான் போனாங்க. அவன் வீட்டுக்கு சில மைலுக்கு முன்னாடியே அந்த பிரம்மாண்ட கப்பலை படகை நிப்பாட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் சிறிய சிறிய விரைவாக செல்லக்கூடிய படகுகள் எட்டு, ஒரு படகுக்கு எட்டு பேர் சொல்லி இருபத்தி ஆறு பேர் அவனுடைய வீட்டை நோக்கி போனாங்க. நள்ளிரவை தாண்டிய நேரத்துல இந்த தாக்குதல் சம்பவம் நடைபெற்றது. அந்த வீட்டுக்கு பின்னாடி ஏற்கனவே இஸ்ரேல் மொசாத்தை சேர்ந்த உளவாளிகள் அங்க நின்றுட்டு இருந்தாங்க. இவங்க இருபத்தி ஆறு பேர் வந்த பிறகு அவர்களை கூட்டிக் கொண்டு அந்த நள்ளிரவை தாண்டிய நேரத்துல அவன் வீட்டை நெருங்கி போனாங்க. இவர்கள் எல்லோருமே துனிசியாவை சேர்ந்த சிறப்பு அதிரடிப்படை கமாண்டோஸ் போடுற ஆடை மற்ற ஆயுதங்கள் எல்லாமே அதை போல வைத்துக்கொண்டு பார்க்கும்போது துனிசியாவை சேர்ந்த கமாண்டோக்களை போலதான் இவங்க அந்த வீட்டை நோக்கி நெருங்கி போனாங்க. இதோட நேரம் வந்து நள்ளிரவு பன்னிரெண்டை தா தாண்டின பிறகு இந்த இதுல சில சம்ப பேச்செல்லாம் நடைபெற்றது அவனோட வீட்டுல. அன்றைக்கு வந்து இரவுல மின்சாரம் தடைப்பட்டுச்சு. இது வந்து அவங்களுக்கு முதல் முறையா அந்த சம்பவத்தை வந்து அவங்க பார்க்கறாங்க. அந்த மின்சாரம் தடைப்பட்டு திரும்ப வரக்குள்ளேயே இவங்களுக்கு மிகப்பெரிய பயம் ஏற்பட்டது. அந்த அபு ஜிகாத் அவன் மனைவி பிள்ளைகளுக்கு அவங்க என்னமோ இது வந்து என்ன இன்னைக்கு மின்சாரம்லாம் போகுது அப்படிங்கிற மாதிரி பயந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் மின்சாரம் வந்துருச்சு. நள்ளிரவை பன்னெண்டு தாண்டின பிறகுமே அபு ஜிஹாத் தூங்காம அந்த உயிர் பயத்தோடு ஏதோ ஏதோ பேசிக்கொண்டு எழுதி கொண்டு இருந்தான். அப்ப அவன் மனைவி வந்து அவன்கிட்ட போய் உனக்கு உயிர் பயமா இருக்கா அப்படின்னு கேட்கும்போது எனக்கெல்லாம் ஒண்ணுமே பயம் இல்லைன்ட்டு அப்புறம் அபு ஜிஹாத் திரும்ப அவன் மனைவிட்ட கேட்கறான் கேட்கிற கேட்டான், உனக்கு ஏதாவது உயிர் பயமா இருக்கு? ஆமா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு இங்க இருக்க இருக்கு அப்படிங்கும்போது விடியட்டும் நம்ம வேற ஏதாவது ஒரு நாட்டுக்கு நம்ம தப்பித்து செல்லு சென்று விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு படுக்கை அறையில அவன் அவனுடைய மனைவி மற்றும் ஒரு பெண் குழந்தையோட மேல் மாடியில் உள்ள படுக்கை அறையில அவங்க படுக்கிறாங்க. கீழே பிற குழந்தைகள் படுத்திருந்தாங்க. இது வந்து பன்னெண்டாவது பேசுனதை தாண்டி ஒன்றரை மணிக்கு மேல அபு ஜிகாத்துக்கு ஒரு சின்ன சத்தம். இந்த சத்தம் எப்படி இருக்கு அப்படின்னா, நீங்க இந்த கோலி சோடா பார்ப்பீங்க, அந்த கோலி சோடால கோலியை உள்ள தட்டினீங்கன்னா ஒரு சின்ன சத்தம் வரும், சட்டக் அப்படின்னு வரும். இதை போன்ற ஒரு சத்தத்தை கேட்கலாம். இந்த ஆயுதத்தை கையாள்பவர்களுக்கு தெரியும், இந்த சத்தம் வந்து சைலன்சர் பொருத்தப்பட்ட துப்பாக்கியால் சுட்டால் அப்படிதான் சத்தம் வரும். இதை போன்ற சத்தம் தொடர்ச்சியாக கேட்க கேட்டுட்டே இருக்கான் அபு ஜிகாத். அவனுக்கு புரிஞ்சிருச்சு, கீழே மொசாத் வந்து விட்டார்கள், இஸ்ரேல் உள்ள வந்துருச்சு அவனுக்கு புரிஞ்சிருக்கு. இந்த நாகும் லேவோட தலைமையில வந்த இருபத்தி ஆறு பேர் முதல்ல அந்த வீட்டை உள்ள வந்து காருக்குள் தூங்கி கொண்டிருந்த அபு ஜிகாத்துடைய மெய்காப்பாளனை தூங்க தூங்க தூக்கத்திலே சுட்டுக் கொண்டாங்க. முதல்ல அவனை சுட்டுக்கொண்டு அடுத்து இன்னொரு மெய்காப்பாளன் பக்கத்துல இருந்தவன் இந்த சத்தத்தை அவன் முழிச்சிடறான். முழிச்ச ஆயத்தை எடுக்கும்போது, துப்பாக்கி எடுக்கும்போது அவனை சுட விடாம திரும்ப அவனையும் சுட்டுக் கொள்றாங்க. ரெண்டாவது. மூன்றாவது ஒரு தோட்டக்காரன் பரிதாபமானவன் அங்க படுத்து தூங்கிட்டு இருக்கான். மூன்றாவது அவனையும் சுட்டுக் கொண்டாங்க. இவர்களை எல்லாரையுமே தலையில் தான் சுட்டுக் கொண்டாங்க இஸ்ரேலிய கமாண்டர்கள். இதில் அந்த தோட்டக்காரனை சுட்டு கொண்டதுக்கு மிக ஒரு பரிதாபமான பரிதாபம் எங்களுக்கு ஏற்பட்டது என்று அது பதிவு பண்ணார் நாகும் லேவ். ஆனாலுமே இதை போன்ற இலக்கு படுகொலை நடத்தும் போது யாரையுமே மீதம் வைக்கக்கூடாது. நம்ம ஏதோ நினைச்சு மிச்சம் வச்சிருப்போம், அவனால் மிகப்பெரிய அசம்பாவிதம் ஏற்பட்டு விடலாம் என்பதனால அவனை கொன்னோம், எங்களுக்கு வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணியிருந்தாரு. இந்த அசால்ட் டீம்ல போன இன்னொரு ஒருவர் தான், நீங்க இந்த காசாவை மண்மேடாக்கும் போது இஸ்ரேலிய இராணுவ அமைச்சர் ஒருத்தர் இருந்தார், யோவ் கேலண்ட் அப்படின்னு. அவருமே இந்த அசால்ட் டீம்ல போன ஒரு கமாண்டர் தான். இவங்க மூணு பேர்த்த கொண்டு அதுக்கப்புறம் கீழே இருந்த அவனுடைய கதவை உடைக்கிறாங்க, அந்த வீட்டு கதவை. இந்த சத்தம், கதவை உடைக்கிற சத்தம் கேட்டோன்னே அபுஜிகாத் அது வரைக்கும் ஏதோ இருந்தவன் நிச்சயமாக கொள்ளதான் மேலே வராங்கன்னு சொல்லி அந்த ரூ அடை அறையில வந்து ஒரு டேபிள் இருந்தது. அந்த டேபிளை கொண்டு போய் அவனுடைய கதவை திறந்து வைத்து விட்டு, படுக்கை அறை கதவை திறந்துட்டு அந்த டேபிள் அங்கே வச்சுக்கிட்டு உள்ள யாரும் வராத மாதிரி டேபிளை வச்சுக்கிட்டு டேபிளுக்கு பின்னால் இருந்து பார்க்கறான். படிக்கட்டை படிக்கட்டில் தான் ஏறி வரணும், பார்த்துட்டு இருக்கான். அவன்கிட்ட இருந்த ஆயுதத்துல ஒரு கை துப்பாக்கியை அவன் எடுத்துக்கிறான். இவனுடைய மனைவி உம் ஜிகாத் வந்து இவனுக்கு பின்னால் இருந்து பார்க்கறாங்க படிக்கட்டை, கதவை உடைக்கிற சத்தம் கேட்குது. சில நொடிகள்லையே துனிசியா கமாண்ட உடை அணிந்த கண்கள் மட்டும் தெரியுது, பிற எல்லாத்தையுமே முகத்தை கட்டிக்கிட்டு இயந்திர துப்பாக்கியோட வராங்க. நாலு பேர் வரத உம்ஜிகாத் பார்க்கறான். பார்த்தோன்னே இவன் என்ன பண்றான்னா, அவனுடைய மனைவியை அந்த பக்கம் தள்ளி விட்டுக்கிட்டு ஒரே ஒரு து குண்டு, ஒரே ரவுண்ட் தான் ஃபயர் பண்ண அவனால முடியுது. கை துப்பாக்கி எடுத்து ஒரு குண்டை சுடுறான். சராமரியாக துப்பாக்கி குண்டு இயந்திர துப்பாக்கி வந்து வந்து இவன் மேலப்பட்டு அவன் கையில வச்சிருந்த துப்பாக்கி கீழே வந்துருச்சு. இவன் மல்லாக்க, அதாவது குப்புறல்ல மல்லாக்க பின்னால விழுகிறான்.
உள்ள வர இஸ்ரேலிய கமாண்டோக்கள் அந்த டேபிளை நகர்த்திக்கிட்டு இவன்ட்ட வராங்க. ஒரு கமாண்டோ அவன் மனைவியை பிடிச்சு அந்த முகம் வந்து இந்த பக்கம் தெரியாத மாதிரி அந்த பெண்மணியை திருப்பி செவற்றோரம் நிற்க வைத்து விட்டு, இந்த சம்பவம் நடக்கும்போது அவருடைய மகள் வந்து சின்ன புள்ள தூங்கிட்டு இருந்த தூங்கிட்டு இருக்கா. மனைவியை நிற்க இருக்க நிற்க வச்சு பிடிச்சுக்கிறான், திரும்பி பார்க்காத மாதிரி. மேலே வந்த அடுத்த கமாண்டோல ஒருத்தர் வந்து அவர் கையில இருந்த இயந்திர துப்பாக்கியில மொத்தம் அந்த அந்த மேகசினையே காலி பண்ணி சட சட சடன்னு அவன் சுடுறா. அப்படி அன்றைய காலகட்டத்தில் வந்து இயந்திர துப்பாக்கி மேகசின்ல இருபது குண்டுகள் இருந்திருக்கலாம். இன்னைக்கு அதிகமாக இருக்கு, அன்னைக்கு இருபது இருந்திருக்கலாம். இருபது குண்டுகளுமே அவனை சல்லடையாக்குது. முதல்ல ஒரு மேகசின் முடியுது. அடுத்த கமாண்டோ வர்றார். அவர் வந்து அவருடைய இயந்திர துப்பாக்கி ஒரு மேகசினை முழுசா சுடுறார். மட்டம் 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 சட சடன்னு சுடுறார் அவன் மேல. ரெண்டாவது முடியுது. மூன்றாவது கமாண்டோ வர்றார். அவர் இயந்திர துப்பாக்கியிலிருந்து ஒரு மேகசினை முழுசா அவனுக்கு காலி பண்றார். பட்ட பட்ட பட்டன்னு சத்தம் ஆகுது. நான்காவது ஒரு கமாண்டோ வந்து அவனை சுட போற நேரம் இதெல்லாமே வந்து இந்த அவன் மனைவி உம்ஜிகா திரும்பி இருந்தாலுமே யூகம் பண்றாங்க சத்தத்தை கேட்டு. நான்காவது கமாண்டோ சுட ஆரம்பிக்கும் போது இந்த அம்மா வந்து பயங்கரமான சத்தம் போடுறாங்க. போதும், இது போதும், இவ்வளோ துப்பாக்கியை சுட்டிருக்கீங்க, இது போதும், அவனை விட்டுருங்கன்னு சொல்லி மிக அழுகையோட கதறாங்க. அதுக்கப்புறம் மனது மாறிய இஸ்ரேலிய கமாண்டோக்கள் ஒருத்தர் வந்து அந்த வீட்டை சுற்றி ஒரு இயந்திர துப்பாக்கியில் ஒரு ரவுண்டு பஸ் ஃபயர்பாங்க சுடுதல் சுடுதல் நடத்திக்கிட்டு அதுக்கப்புறம் எல்லாம் போகிறாங்க, கீழே போகிறாங்க. அந்த பெண்மணியை பிடித்திருந்த இஸ்ரேலிய கமாண்டோ அந்த உம்ஜிகாத்த, நீ இனிமேல் உங்க அம்மா வீட்டில் போய் பத்திரமாக இரு, இவன் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போறாங்க. அந்த படுகொலை இதை சல்லடையாக்கும் போது அவனுடைய மனைவி படுக்கையில் படுத்திருந்த தூங்கிக் கொண்டிருந்த மகள், இவங்க கீழே போகும்போது மேலே ஏறி வந்த அபுஜிகாத்தின் மகன், இதை போன்றவருக்கு நகை கீறல் கூட ஏற்படல, சின்ன காயம் ஏற்படல. இவனை மட்டும் சல்லடை பண்ணி இவனுடைய மெய்க்காப்பாளர்களை கொன்றுவிட்டு இவங்க எல்லாமே கிளம்பி கீழே போனாங்க. இதுதான் இஸ்ரேலிய கமாண்டோக்களுக்கும் இந்த பாலைவன பயங்கரவாதிக்கும் உள்ள வித்தியாசம். இஸ்ரேலிய கமாண்டோஸ் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட மிகப்பெரிய இலக்குகளை துல்லியமாக அழிப்பாங்க. முடிந்த வரைக்கும் அப்பாவி மக்கள் பாதிக்கப்படாமல் பார்த்துக்குவாங்க. ஆனால் இந்த பாலைவன பயங்கரவாதிகளுக்கு இலக்கே அப்பாவி மக்கள் தான். குழந்தைகள், பெண்கள், முதியவர்கள், ஆயுதமற்றவர்கள் தான் அவங்க இலக்கு. அவங்களுக்கு எதிராக தான் அவனுக்கு நெஞ்ச நிமித்துவானுங்க, அவர்களுக்கு எதிராகத்தான் ஆயுதங்களை கையில் எடுப்பாங்க. இஸ்ரேல் இராணுவம் கமாண்டோஸ் இதுக்கு நேர்மாறான மனித நேயம் மிக்கவர்கள். இந்த படுகொலை சம்பவத்துல நாகும் லெவ் இஸ்ரேல் கமாண்டரை விட இந்த உம் ஜிகாத்தோடைய பே பேட்டி மிக தெளிவாக இருக்கும் நடந்ததை. அதுக்கப்புறம் வந்து இந்த உம் ஜிகாத் மிக புகழ் பெற்று விளங்கி எண்ணற்ற பதவிகளை அந்த பகுதியில் வந்து இந்த பிஎல்ஓல வகித்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எல்லாம் போன பிறகு இவன் ரத்த வெள்ளத்தில் சல்லடையாக்கப்பட்டிருக்கான் அபு ஜிகாத். இவங்க ஓடி போய் பின்னால பார்க்குறாங்க, ஜன்னல் திறந்து பார்க்கும்போது இருபத்தி நான்கு பேர்த்த இவங்க பார்த்துருக்காங்க. ஆனால் வந்தது வந்து இருபத்தி ஆறு கமாண்டோக்கள் மற்றும் அங்கிருந்த உளவாளிகள். ஆனால் இவங்க இருபத்தி நாலு பேர்த்த பார்த்தேன், அனைவரும் துனிசிய இராணுவ கமாண்டோ உடையில் தான் இருந்தாங்கன்னு சொல்லி அவங்க பதிவு பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க ரொம்ப சத்தம் போடுறாங்க, காப்பாத்துங்க காப்பாத்துங்க சத்தம் போடும்போது பங்களா வீடுகள் எல்லாமே தள்ளி தள்ளி இருக்கு, யாருக்குமே சத்தம் கேட்கல. பக்கத்தில் இருந்த ஒரு பிரான்ஸ் நாட்டு பெண்மணி மட்டும் கதவை திறந்து பார்க்குறாங்க, விளக்க போட்டு பார்க்குறாங்க. இவங்க சொல்றாங்க நடந்ததை வந்து அழுதுட்டு சொல்லும்போது அந்த பிரான்ஸ் பெண்மணி உள்ள போய் டெலிஃபோன் எடுத்து பேசலாம் சொல்லலாம்னு பார்க்கும்போது டெலிஃபோன் ஒயர் துண்டிக்கப்பட்டு இருந்தது அந்த பகுதியில், டெலிஃபோன்லையும் பேச முடியல. இந்த சம்பவம் நடந்த பிறகு கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து நிமிஷம் கழிச்சு தான் முதல் உதவி அபு ஜிகாத்துக்கு கிடைத்தது. அதுக்கப்புறம் வந்து இந்த ஹமாஸ் பயங்கரவாதிகள் பிற தலைவர்கள் அங்கே இருந்தவனுங்க எல்லாமே வந்து மிகுந்த அழுகையோட இவனை எப்படியாவது காப்பாற்றிடணும் அபு ஜிகாத், ஏன்னா முக்கியமானவன் இவன், ஆப்ரேஷன் ஹெட்டே இவன் தான் அப்படின்னு அந்த சல்லடையாக்கப்பட்டவனை ஆஸ்பத்திரி கொண்டு போய் கடவுள் காப்பாற்றி விட மாட்டார், எல்லாத்துக்கும் அந்த எண்ணம் இருக்கும். பயங்கரமா கடவுள்கிட்ட வேண்டுதல் பண்ணி ஒப்படைக்கிறாங்க. டாக்டர் சொல்லிட்டார் வரும் வழியிலேயே இல்லை அன்னை அப்பொழுதே இவன் மரணம் அடைந்து விட்டான்னு சொல்லி பிரேத பரிசோதனை பண்ணும்போதுதான் இவன் உடம்புல எழுபத்தி ஆறு செவன்டி சிக்ஸ் குண்டுகள் இவன் உடம்புல சல்லடையாக்கியிருந்தது. முகத்துல, நெஞ்சுல, பிற அனைத்து பகுதியில. குறிப்பாக எந்த கையில அவன் துப்பாக்கி எடுத்து ஒரு குண்டை சுட்டானோ அந்த கையில முப்பத்தி ஐந்து குண்டுகள் பாய்ந்திருந்தது. இந்த நிலைமையில தான் அவன் உடல் வந்து அவன் பிரேத பரிசோதனை கிடைச்சது. அதுக்கப்புறம் எகிப்துல இவன் அடக்கம் பண்ணாங்க. பிரம்மாண்டமான ஒரு அடக்க ஊர்வலம் அவனுக்கு கிடைத்தது. எப்படி இஸ்ரேல் தரப்புல ஒரு சின்ன உயிர் சேதம் இல்லாம இவ்வளவு பெரிய ஆப்ரேஷன் பண்ணிட்டு பத்திரமாக திரும்ப அவங்க இஸ்ரேலுக்கு போய் சேர்ந்துட்டாங்க. எப்படி செய்ய முடிஞ்சு அப்படின்னா, மார்க் ஹவுஸ் ட்ரில் அப்படிம்பாங்க. இவன் துனிசியாவில் அந்த வீட்டில் தங்கின பிறகு தங்கின பிறகு அந்த வீட்டை முழுசாக புகைப்படங்கள் எடுத்து, இப்போ கூட வெனிசுவேலால அதான் நடந்துச்சு, அதை போன்று அப்பவே அவங்க மொசாத் செஞ்சுருக்காங்க. அதை எடுத்து அந்த புகைப்படங்கள், வீட்டை போல புகைப்படங்கள் வீடியோ எடுத்து, இஸ்ரேலில் வந்து நகரியான்னு ஒரு நகரம் இருக்கு, கடற்கரை நகரம், நாங்கள் அதிகமாக போயிருக்கேன். அந்த கடற்கரை ஓரத்தில் அதே போன்றே ஒரு வீடு கட்டைகளை செய்வாங்க, செய்து அவன் மாடிப்படிலாம் அச அது அச்சசலாக அதே போல செய்து இஸ்ரேல் கமாண்டோக்கள் படகில் வருவது, நகரியா கடலை அங்கு தள்ளி நிறுத்துவது, பிறகு போட்ல வந்து அவன் வீட்டுக்கு மேலே ஏறுறது, அது இரவுல ஏறி பார்க்கறது. அபு ஜிஹாத் மேலே இருந்தானா எங்கிருந்து சுடுவான்னு சொல்லி ஒரு இஸ்ரேலிய கமாண்டோவை மேலே நிப்பாட்டி போது சுட சுட வைப்பது. பல பகுதியிலிருந்து அபு ஜிஹாத் இங்கெல்லாம் நின்று சுட்டா குண்டு எந்த இடத்துக்கு வரும்னு நின்று பார்த்து அவனை எப்படி சுடலாம், மேலே இருக்கும் போதே கீழே இருந்தால் எப்படி சுடலாம்னு சொல்லி பக்காவா பயிற்சி எடுத்து போனனால தான் இந்த போன்ற இந்த துல்லியமான அழிப்பு எந்த சிறு சேதம் இல்லாமல் வெற்றி வெற்றிகரமாக நடத்தப்பட்டது. இந்த இலக்கு படுகொலை வந்து இந்த இஸ்லாமிய அரபிய பயங்கரவாதிகளை இஸ்ரேல் வேட்டையாடுதல மிக முக்கியமான இலக்கு படுகொலையா பார்க்கப்படும். இது மிகப்பெரிய வெற்றியாக பார்க்கப்பட்டுச்சு. இதை போன்ற இலக்கு படுகொலை தான், இந்த தலைவர்களை கொல்வது தான் இஸ்ரேல் பொதுமக்களை அவர்கள் கொல்லுவதற்கு, அந்த தலைவர்கள் ஊக்கப்படுத்துவதற்கு கொஞ்சம் தடையாக, கொஞ்சம் பயமாக அமைந்தது. இது இஸ்ரேலுக்கு மட்டுமல்ல, நான் ஏற்கனவே சொன்னேன், உலகத்துக்குமே இது மிகச்சிறந்த காரியங்கள். இவர்களை விட்டா இவர்களுடைய எதிரிகளே யார் அப்படின்னா பொதுமக்கள் தான். குறிப்பாக இந்த கிறிஸ்துவ ஹிந்து பொதுமக்கள் தான் இவர்களுக்கு இலக்கே. இவர்களுக்கெல்லாம் வீரம் என்றால் என்னன்னே தெரியாது. ஆயுதம் இருக்கும் வீரர்கிட்ட இவங்க சண்டைக்கே போக மாட்டாங்க. அந்த மாதிரிலாம் ஒரு ஆயுதம் ஏந்திய இராணுவ வீரர்களை பார்த்தா இவர்கள் ஆடையில சிறுநீர் கழிச்சு நான் பார்த்துருக்கேன். அந்த புகைப்படம்லாம் நான் உங்களுக்கு வந்து பதிவுல சேர்த்திருக்கேன். அப்பேற்பட்ட நபர்கள் தான் இந்த எளிய மக்கள், அப்பாவி மக்கள், குடும்ப தலைவர்கள், குடும்ப பெண்மணி பெண்கள், குழந்தைகள்கிட்ட தான் இவனுக்கு போய் நெஞ்சு நிமித்துறது, இயந்திரத்து போய் தூக்கி ஆட்டம் போடுறதெல்லாம். மற்றபடி ஒரு இராணுவ வீரரை கண்டாலே இவனுக்கு வந்து இப்படிதான் நடுங்கி போய் ஆடைகளை சிறுநீர் கழிக்கும் இடத்துல தான் இவங்களாம் இருப்பானுங்க. இது எனக்கு பிடித்த ஒரு இலக்கு படுகொலை. இதை போன்ற ஒரு நம்ம கற்றுக்கொள்ளும் சம்பவம் இருக்கும் இலக்கு படுகொலையை நிச்சயமா பேசுறேன். நன்றிகள்.